ஹாய் மக்களே,
ஹாய் மக்களே,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
நாங்கள் நல்லா இருக்கோம்.
நாங்க நல்லா இருக்கிறோம். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
இன்னைக்கு நைட்டு என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்க மக்களுக்கு. என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க, என்னமோ உருட்டிக்கிட்டு இருக்க, என்னடி?
மிளகா பொடி காலியாயிருச்சு சின்ன டப்பால, அதனால
அதான் ஏறுது.
அதனால பெரிய டப்பால இருந்து சின்ன டப்பால வந்து எடுத்து வச்சேன்.
ஷிஃப்ட் மாத்திக்கிட்டு இருக்கியா?
ஆமா, இன்னைக்கு நைட் என்ன சாப்பாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா சோறு தான்.
ம்,
சோறு சோறு வந்து அப்பதே செஞ்சு வடிச்சாச்சு.
சோறு தான். ம்,
குழம்பு வந்து சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூடு போட்டு காரக்குழம்பு,
ஓஹோ, சிறு வெங்காயம்
நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
எனக்கு பிடித்த குழம்பு.
அப்புறம் இந்த வத்தல் வந்துட்டு வறுக்கணும். அப்பளம் நானே வந்து போட்டேன், வீட்டில் செஞ்சது.
ம், இதில் ஒரு பெருமை.
ஆமா மக்களே, நானே வந்து செஞ்சேன். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் சரியா?
அடிப்பாவி,
டப்பால காட்டினா தெரிய மாட்டேங்குது. இதோ
அப்பளம் மாட்டிக்காவே வத்தல்
அரிசி வடகம், வடகம் நம்ம சோறு வடகம் போடுவோம்ல, அந்த மாதிரி இது வந்து அரிசி வடகம்.
வடகம் வடகம். அது நீனே செஞ்சுட்டு நீனே காலி பண்ணிட்ட. ஒரு வாரத்தில் காலி ஒரு டப்பா.
இல்ல ஒரு டப்பா இருந்துச்சு.
வறுத்து வறுத்து சாப்பாட்டுக்கு தொட்டுக்கணும், வெறும் வாயிலேயே தின்றது.
இல்ல இல்ல ஒரு டப்பா வச்சிருந்தேன்.
முறுக்கு முறுக்கு சேவு தின்ற மாதிரி வெறும் வாயிலேயே.
அரை டப்பா அரை டப்பா வந்து அண்ணி விட்டு கொடுத்துட்டேன், உங்க அக்கா விட்டு கொடுத்துட்டேன்.
சரி,
இது வந்து கொஞ்சம் தான் இருக்கு. இனி வந்துட்டு நீ அடுத்த இதுல வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணணும்.
நான் தான் வறுக்கிற ஓட்டம்லாம் பார்க்குறேனே. சாப்பிட்டு முடிச்சுட்டு அது எம்பிட்டு இருந்தாலும் அதை உடனே காலி பண்ணிடுற.
அப்புறம் என்ன பண்றது மக்களே, அது வச்சிருந்தோம்னா அது வதக்கு வதக்குனா
இல்லைன்னா ஏற்று ஏற்றதுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி வறுக்கணும். இல்லைன்னா வறுத்து வச்சுட்டு அப்புறமா சாப்பிடணும்.
பத்தாம போயிருச்சுன்னா என்ன பண்றேன்ட்டு வறுக்கிறது.
சரி,
அது சாப்பிட்டு மிச்சம் மிசியெல்லாம் இருந்துச்சுன்னா அதை நானே வந்து சாப்பிட்டு சாப்பிட்றது.
ஆ முழுங்கிடுறது.
அது அப்படியே வச்சிருந்தோம்னா அது வதங்கிரும். அதனால
ஓகே மக்களே, இன்னைக்கு நைட்டு உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.
கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க வீட்டுல இதான் சாப்பாடு.
இந்த வெள்ளை என்ன என்ன குழம்பு? ஆ, சிறுவெங்காயம் குழம்பு உங்களுக்கு பிடிக்குமான்னு மறக்காம.
சின்ன வெங்காயம் பூண்டு குழம்பு டேஸ்ட் வந்துட்டு செம்மையா இருக்கும்.
ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நம்ம சேனல்ல வந்துட்டு அந்த குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்ட்டு வீடியோ இருக்கு.
அதுலேயே ரெண்டு சுண்டக்காய் வத்த போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். வத்த குழம்பாயிரும், அப்புறம் ரத்த குழம்பாயிரும்.
அது வந்து அது வந்து சுண்ட வத்த குழம்பு.
எனக்கு பிடிக்கும். கறி குழம்பை விட வெங்காய குழம்பு தான் எனக்கு பிடிக்கும்.
ஆமா, எங்க தலை வந்துட்டு நான்வெஜ் சமைக்கிறது அன்னைக்கு சாப்பிட்றத விட இந்த மாதிரி இந்த குழம்பு வைக்கிற அன்னைக்கு சாப்பிட்றதுதான் கொஞ்சம் அதிகமா சாப்பிடுவேன். அப்படி அதிகமா சாப்பிடுவேன் அப்படி
ஆஹா, சீக்கிரட்டை சொல்லிவிட்டாளே.
உண்மையதான் அதானே சொன்னேன். அவ்வளவுதான். எங்க வீட்டுல நைட்டு டின்னர் இதுதான். உங்க வீட்டுல என்ன அப்படின்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அவ்வளவுதான். வீடியோக்கு லைக் பண்ணுங்க, அப்புறம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, டாடா, பாய்.
பாய். குழம்பு காட்டல.
குழம்பு வாங்க பாருங்க. ஹாய்.
ஆஹா,
வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து வதக்கிட்டேன்.
என்ன போய் தக்க தக்க தக்கன்னு மின்னுது?
ஸோ ஆயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். திக்னஸாக வைக்கணும். அப்புறம் மிளகா
ஆஹா, உன் புருஷன் அங்கே என்ன கிடங்குல வச்சிருக்கேன் இப்படி ஊத்தி சாப்பிட்றதுக்கு?
எல்லா குழம்புக்கும் ஊற்றக்கூடாது. ஒரு சில குழம்புக்கு எது எதுக்கு ஊற்றணுமோ அப்படி வைக்கணும். என்ன கிடங்கு வச்சா கிடங்குல தூக்கியா குழம்பு வைக்க முடியும்?
தெரியாம தான் கேட்குறீங்க, சொல்லுங்க மக்களே.
இல்லை, எண்ணெய் கிடங்கு வச்சுக்கிற மாதிரி எண்ணெய் எம்பிட்டு ஊற்றுனா எண்ணெய்க்கு எங்கே எங்கே போகிறது?
அப்ப சா சாப்பிடலே டேஸ்டா வேணும்ல. அப்ப
டேஸ்ட்டுக்கு சாப்பிடக்கூடாது, பசிக்கு தான் சாப்பிடணும், ருசிக்கு சாப்பிடக்கூடாது.
பசிக்குன்னா பசிக்குன்னா பச்சை மிளகாயும் பச்சை தண்ணி ஊற்றி சோறு போட்டு கொடுக்குறேன். சாப்பிட்றியா?
அதுவும் சாப்பாடு தானே.
சாப்பிட்றியா? எனக்கு சமைக்கிற வேலை மிச்சம்.
வச்சுட்ட குழம்பு, அப்புறம் என்ன?
நீ என்ன இது ஒன்று டைலாக் வச்சுக்கிருவ. சரி சரி உனக்காக அப்படிங்கிற மாதிரி வச்சுட்ட.
ம், உனக்காக சாப்பிட்றேன். இங்கிட்ட என்ன புளி?
எது புளி, அது கொஞ்சமாக புளி சேர்க்கணும். இப்போ தேவையான தண்ணி சேர்த்துட்டு புளி
புளி கொட்டை எடுத்தாதான் எடுக்காததா? புளி புளியாங்கொட்டடி, அது நல்லா உரசி உன் கன்னத்தில் வச்சோம்னா வச்சுக்க பழுத்துரும்.
ஆல்ரெடி பழுத்து போய் தான் இருக்கு என் கண்ணு. உன் கண்ணு தான் கருப்பாக இருக்கும், உன் கண்ணத்தில் ஊற்றலாம்.
நீ கேட்டேன் தக்காளி வாங்கும்போது வண்டியில் கிலோ கிலோ நூறுரூவாயாம் புளி.
ம் ம்
அதை நான் வீட்டில் இருக்கான்னு கேட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அதுதான் கடையில் விற்கிதே. கடையில் விற்கிறதான் கொட்டை எடுக்காம ஒரு மாதிரி
கடையில் விற்கிறத விட லூஸில் இந்த மாதிரி வண்டியில் வர்ற உப்பு புளிலாம் வாங்கினாதான் அது நல்ல புளி, நம்ம ஊர் புளி.
வண்டியிலையும் கடையிலையும்.
அப்படியா தெரியுமா? எனக்கெல்லாம் என்னடி தெரியும், சின்ன பிள்ளடி நீலாம் குந்தாணி.
உங்க ஊரு உங்க ஊரு புளி அங்கேருந்து எடுத்து வந்து இங்க வச்சிருக்காங்க, விற்கிறாங்க உங்களுக்காக.
ஆமாடி, எங்கள் ஊர் சீமை ஊர்லேருந்து சீமையிலேருந்து கொண்டு வந்த புளி தான் டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா?
போய் உங்க ஊரு சீமையில உங்க ஊரு சீமையில இருந்து கொண்டு வந்த புளி இதுதான். இந்த கண்ணங்கரேன்னு இருக்குல்ல அந்த புளி தான் உங்க அம்மா உங்க ஊரு சீமையில இருந்து கொண்டு வந்த.
கருப்பு கருப்பு தான் அழகு தெரியுமில?
கருப்பு அழகா, கருப்பழகா.
தலையில் முடி கருப்பாக இருந்தாதான் முகத்துக்கே அழகு, முகம் எவ்வளோ சிவப்பாக இருந்தாலும்.
இந்த டைலாக்லாம் நீ எங்க இருந்து கத்துக்கிட்ட? புதுசு புதுசா பேசுறதுல.
இதெல்லாம் கற்றுக்கிறதுல தானாக வர்றது.
புளி கரைச்சி ஓ தானா வர்றது ரத்தத்திலே பிறந்துருச்சு, ஊறிடுச்சு உனக்கு.
சரி ஓகே, குழம்பு வச்சு எடுத்துட்டு வாங்க.
ஆ
நல்லா சுண்டை வச்சு வத்த குழம்பு மாதிரி இருக்கணும், சரியா?
ஆ அப்புறம் வத்தாத குழம்பு எப்படி இருக்கும்?
வத்த குழம்பு வத்தி போய் நல்லா இருக்கணும்.
அப்புறம் மக்களே நான் வந்துட்டு புதுசா ஒரு பொருள் வாங்கியிருக்கேன், ஜாடி வாங்கியிருக்கேன்.
ஆ ம் சூப்பர்.
இது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசத்துக்கு முன்னே விஜய் வந்து ஒரு ஜாடி வாங்கி கொடுத்தாங்க. அது ரெண்டு மாசம் தான் வச்சிருந்தேன். மூணாவது மாசம் டப்புன்னு போட்டு உடச்சு விட்டேன். அதுக்கப்புறம்
அதுவும் இன்னைக்கு இந்த செவ்வாய்க்கிழமை தான், காலை செவ்வாய்க்கிழமை காலையிலேயே கையில் நழுவி உடச்சிருச்சு இந்த குந்தாணி எருமை.
காலையிலே போட்டு.
உன்னையெல்லாம் எதை வச்சு அடிக்கிறதுன்னு தெரியல, உன்னையெல்லாம் ஊ ஊரை வச்சு உருட்டுக்கட்டையாலேயே அடிக்கணும் முடி.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஜாடி கிளீன் பண்ணும்போது கழுவும் போது ரொம்ப கேர்ஃபுல்லா கழுவுங்க.
அதனால திரும்ப வாங்கிட்டு வந்தேன்.
நான் வந்துட்டு பார்த்து பார்த்து தான் கழுவுனேன்.
ம்ஹும்.
ஜஸ்ட் இப்படி லைட்டா வழுக்குச்சு, லைட்டா வழுக்குச்சு, டப்புன்னு கீழே விழுந்துட்டு சில்லு சில்லா நொறுங்கி போச்சு.
இப்போ என்ன கண்ணை மூடிட்டா கழுவாக வழுக்கும். ம், சில்லு சில்லா நொறுங்கிடும். ஒன்னையே நொறுக்கணும் முடியும் சில்லு சில்லா.
எனக்கு என் இதயமே அப்பவே அப்பவே நொறுங்கி போச்சு. நீ வந்து என்ன சொல்லுவியோ அப்படின்ட்டு.
ஆ நொறுங்க.
அதனால வந்து ஜாடி மெயின்டைன் பண்றவங்க
இப்போ அதோட பெருசாக வாங்கி கொடுத்துருக்கீங்க, நல்லா கையை உள்ளே போகிற அளவுக்கு பார்த்து ஹேண்டில் பண்ணணும், இல்லைன்னா ஒன்னையே ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஆயிரும் நான்.
ஓகே, அதை பார்த்து ஹேண்டில் பண்ணணும்.
சரியா?
ஓகே ஓகே ஸோ நீங்கள் வந்துட்டு பார்த்து ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்க.
பட்டா? ஆ ஓகே மக்களே, குட் நைட், பாய்.
அப்புறம் டாடா பாய்.
டைம் ஆயிடுச்சு, நாங்கள் சாப்பிட போகிறோம், பயங்கரமாக பசிக்குது.
குழம்பு கொதிக்கணும்.